என் செல்ல குழந்தையே, இன்று ஆனி மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமை. இந்த இரவு நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொடியை உன்னுடைய வீட்டின் பூஜை அறையில் நீ வைத்துப்பார். நிச்சயமாக பேரதிர்ஷ்டம்தான். இனி எப்பொழுதும் உன் வீட்டில் நல்லதுதான் நடக்கும். எந்த நேரத்திலும் நீ விரும்பியது எல்லாம் உன் வசமாக வந்து சேரும். இந்த பொடி சில பொருட்களை கலந்து நீ தயாரிக்கக்கூடிய ஒரு பொடி. அதனால் இன்று உன் தாயானவள் அதனை என்னவென்று உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் முழுமையாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்கவில்லை. ஏன் தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற ஒரு தயக்கம். நம் வீட்டில் இன்று நல்ல நாள், நாம் இன்று நிச்சயமாக மாலை நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும், பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் நேரத்தில் கூட உனக்கு பல தடங்கல்கள் ஏற்பட்டு விடுகின்றது. அதை உன்னால் முறையாக செய்ய முடியவில்லை. இப்படியாக எத்தனையோ விஷயங்கள் நீ செய்ய முடியாமல் தவித்து நிற்கின்ற இந்த நேரத்தில்தான் உனக்காக உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நான் என்ன பொருட்களை எல்லாம் சேர்க்கச் சொல்கின்றேனோ அதையெல்லாம் சேர்த்து ஒரு பொடியாக திரித்து இன்று உன் பூஜை அறையில் இரவு நேரத்தில் வைத்துவிடு. மாலை நேரத்தில் பூஜைகளை செய்யும் பொழுது அதை நீ வைத்தாலும் சரி, நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். இதையெல்லாம் தெரிந்து அவர்கள் வீட்டில் தொடர்ந்து பின்பற்றுபவர்கள் ஏராளமானவர்கள். ஆனாலும் நாம் அடைந்த சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கு சிலர்தான். அதனை எல்லாம் யாரும் இங்கு செய்து விடுவதில்லை. ஆனால் நான் உன் தாயல்லவா? என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பதை காண விரும்புவள் அல்லவா? அதனால் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை எல்லாம் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல நான் ஓடோடி வந்து நின்று கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது என்றால் நிச்சயமாக அதையெல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் இல்லத்தின் பூஜை அறை என்பது நமக்கு நம் கருவறை போன்றதல்லவா? என் குழந்தையே, அங்கிருந்துதான் நம் வீட்டில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் கவனிக்கப்படுகின்றன. நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பது எல்லாம் அங்கிருந்துதான் தெய்வத்தால் நம்மை கவனிக்கப்பட்டு நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளும் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்மை சூழ்ந்து வருகின்ற தீய விஷயங்களை கூட தெய்வம் கவனித்து இத்தனை நாளும் நம்மை நல்லபடியாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நொடி, இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக பயன்படுத்தி உனக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக நடத்தி கொண்டால் போதும். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியின் ரகசியத்தை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அம்மா சொல்ல வந்த பொடி என்னவென்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் நாம் பேசிக்கொள்ளலாம். என் குழந்தையே, சோம்பு சிறிய கரண்டிக்கு 2 கரண்டி எடுத்துக்கொள். 10 ஏலக்காயை எடுத்துக்கொள். 3 சந்தன வில்லை, ஒரு பச்சை கற்பூரம், 4 ஸ்பூன் அளவு ஜவ்வாது, விரலி மஞ்சள் 2, அதாவது கொஞ்சம் சோம்பு, ஏலக்காய், சந்தனம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, விரலி மஞ்சள், இதை எல்லாவற்றையும் சேர்த்து நீ கொஞ்சம் அரைத்து பொடி பொடியாக்கிவிடு. இந்த பொடியை நீ அரைக்கும் பொழுதே, இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நீ அரைக்கும் பொழுதே அதிலிருந்து வரக்கூடிய வாசம் உன் மனதை மயக்கும். உன்னை எங்கோ அது கொண்டு செல்லும். ஏதோ நாம் நல்லபடியாக இருப்பது போல ஒரு உணர்வை அது உனக்கு கொடுக்கும். இதை ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக நீ போட்டு வைத்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்து விட்டாயானால் போதும். என் குழந்தையே, அந்த வாசனையானது உன் இல்லம் முழுக்க நிறைந்து நிற்கும். உன் இல்லத்திற்குள் நேர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்து உனக்கு நேர்மறையான விஷயங்களை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தம் கொண்டாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்தது என்று சொல்லி வேதனை கொண்டாயோ, அதையெல்லாம் கடந்து நீ நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, இன்று உனக்கு அம்மா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிவிடுகின்றேன். தெய்வங்களுக்காக நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நாம் பேசுகின்ற வார்த்தைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாம் சிலரின் மனதை ரணமாக்கிவிடும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட நாம் அந்த வார்த்தைகளை ஒருபோதும் நம் வீட்டிற்குள் உபயோகிக்க கூடாது. அப்படி உபயோகித்துவிட்டு அதன் பிறகு தெய்வம் நமக்கு அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் கிடையாது. எல்லா நேரத்திலுமே நமக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை தரும். நீ வீழ்வதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நீ வாழ்வதற்கு ஒரே காரணம் இந்த இறைவன். தெய்வம் உன்னோடு இருக்கிறது, நீ வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீ செய்யாமல் இருக்கலாமா? என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நரியை போல தந்திரத்தை எல்லோரும் கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அந்த தந்திரம் குழியை மற்றவர்களுக்கு பறிப்பதற்காக நீ கற்றுக்கொள்ளக்கூடாது. வேறு யாரும் உனக்கு குழி தோண்டினால் அந்த குழியில் விழுந்துவிடக்கூடாது என்பதனை அதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தந்திரத்தை தெரிந்து வைத்திருப்பதில் எந்த கஷ்டமும் உனக்கு இல்லை அல்லவா? யார் பறிக்கின்ற குழியிலும் என் பிள்ளை விழுந்து உன் மனதை நீயே ரணமாக்கி விடாதே. எப்பொழுதும் சந்தோஷமான விஷயங்கள் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் வேண்டிய அத்தனை அற்புதங்களும் நமக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் எதுவாயினும் இந்த வாழ்க்கையில் நடந்தவர்களுக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, அமைதியாக இரு. தெய்வத்தினுடைய கரத்தால் மட்டுமே உன்னுடைய இதயத்தில் இருக்கின்ற சுமைகளை அகற்ற முடியும். அதனால் தேவையில்லாத எந்த சிந்தனைகளும் இல்லாமல் நீ நல்லபடியாக எப்பொழுதும் இருந்து கொண்டிரு. உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் என்னாலும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இதுவரையிலும் நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலக்கம் கொள்ளாதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாமல் இரு. இனி எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, துர்குணங்களை ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த மனது சைத்தானாகவும் நல்ல குணங்களை விளைவிக்கக்கூடிய மனது குருவாகவும் விளங்கும். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? மற்றவர்களுக்கும் சேர்த்து கெடுதலை நினைக்கின்ற ஒருவரினுடைய மனதுதான் சைத்தானான மனது எந்த ஒரு மனதில் இன்னொருவருக்கு நல்லது நினைக்கின்றதோ, அவர்களுக்கும் நல்லதை எடுத்துச் சொல்கின்றதோ, அவர்களை நல்லதை செய்யும்படி சொல்கின்றதோ, அந்த மனது கொண்டவன்தான் குருவாக திகழ முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் நாம் செய்வது என்னவென்று புரிந்து நாம் சைத்தானாக இருக்க வேண்டுமா அல்லது குருவாக இருக்க வேண்டுமா என்கின்ற முடிவை எடுத்து கொள்ளலாம். என்னை நம்பிய ஒவ்வொருவருக்கும் துன்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த துன்பங்களிலிருந்து அவர்களால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இதுவரையிலும் நான் உனக்கென்று விதிக்கப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னை வந்து சேராமல் தடுத்து நிறுத்தியது கிடையாது. யார் தடுத்தாலும் அது உன்னை வந்து சேர்ந்து விடும். அது நல்லதாக அமைய உனக்கு எப்பொழுதும் நான் அருள் புரிவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கான நன்மைகளும் நமக்கான தேவைகளும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. எவ்வளவுதான் தெய்வம் கொடுத்தாலும் நம்முடைய தேவைகள் மட்டும் ஒருபோதும் தீர்ந்து விடுவது கிடையாது. இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் மட்டும் ஒருபோதும் தீர்ந்து விடுவது கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக நீ மாற்றிக்கொண்டால் அது போதும். சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகளை எல்லாம் இது என்னாலும் எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த தருணத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையையும் நீ உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இதையெல்லாம் உணர்ந்து நீ எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை உறுதியாக பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இவை எல்லாமுமே உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதையெல்லாமோ கடந்து வந்த இந்த வாழ்க்கையானது இனி உனக்கு எப்பொழுதும் நிச்சயமான சந்தோஷத்தையும் உனக்கே உனக்கானதாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னாலும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கான சந்தோஷங்களை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்க வேண்டி இந்த வராகி உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நிச்சயமாக ஒரு விஷயத்தை நான் எப்பொழுதும் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றேன்.
ஒரு மனிதன் சேர்க்க வேண்டிய உண்மையான செல்வம் புண்ணியம் மற்றும் இறையருள். இந்த இரண்டையும் தவிர வேறு எதை சேர்த்தாலும் அது உனக்கு உற்ற துணையாக ஒருபோதும் நீடிப்பதும் கிடையாது. அது உன்னை தொடர்ந்து வரப்போவதும் கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். இந்த நேரம் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கானது என்பதனை நான் உறுதி செய்து விட்டுத்தான் செல்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, அழிக்கும் தொழிலை கொண்ட அந்த சிவனை நம்பு. உன்னுடைய துன்பங்களை எல்லாம் அழித்து அவர் உன்னை வாழ வைப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய அருள், ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அருளையும் பெறுவதற்கு நீ முயற்சி செய்வாயானால் அந்த ஈசனின் அருள் உனக்கு கிடைத்து விட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு என்னாலும் இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, மனம் வலிக்கும் பொழுதெல்லாம் நாம் தேட வேண்டிய ஒரு விஷயம் தெய்வத்தை அல்லவா? மனது வேதனைப்பட்டு தனித்து நிற்கும் பொழுதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்றால் அது தெய்வத்தின் மீது நாம் கொண்ட நம்பிக்கை அல்லவா? அது ஒன்று போதும். இனி எந்த நாளிலும் உனக்கு பேரானந்தம் எஞ்சி இருக்கும். இன்று நீ தொலைத்ததாக நினைத்தாலும் நாளை நிச்சயமாக அதனை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து நிச்சயமான சந்தோஷங்களை நீ என்னவென்று புரிந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் போதும். நீ வேண்டியது எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும். நீ வேண்டியது அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காது நான் சொன்ன இந்த பொடியை இன்று உன் பூஜை அறையில் கொண்டு வைத்துவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இதில் ஏதேனும் ஒரு பொருள் கிடைக்கவில்லை என்றாலும் அதற்காக கலங்காதே. இருக்கின்ற பொருளை இந்த நேரம் நிச்சயமாக சேர்த்து அரைத்து வைத்துவிடு. அடுத்த வாரம் இது போன்று செய்தாயானால் அப்பொழுது எல்லா பொருட்களையும் சேர்த்து நீ கலந்து வைக்க பழகு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.